அன்பானவர்களே, இந்த குடிசை பகுதியில் பாருங்கள். இந்த குடிசை பகுதியில் இந்த அம்மா தனிமையில் வசித்து வருகிறார். அவருக்கு இந்த நேரத்தில் பெட்ஷீட் வழங்கப்படுகிறது. அம்மா, இந்தாங்கம்மா பெட்ஷீட்டு. முதலாவது அவருடைய வீட்டின் நிலைமையை சற்று பாருங்கள். இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிற ஏழை எளிய மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்து இயேசுவினுடைய அன்பை பற்றி அவர் அறிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்பதுதான் நோக்கமே. இந்த அம்மாவை பற்றி விசாரிப்போம். அம்மா, உங்கள் பேருங்கம்மா?
சம்பூர்ணம்.
சம்பூர்ணங்களா? நீங்கள் எந்த பகுதியில் இருக்கிறீங்க? இந்த ஊர் பேருங்க?
இந்த குள்ளந்தளி வலசு, செல்வபுரம் காலனி.
ஓ, குள்ளந்தளி வலசு, செல்வபுரம் காலனி. இந்த பகுதி வந்து தாராபுரத்துலேருந்து ஒரு 30 கிலோமீட்டருக்கு அவுட் சைடில் இந்த பகுதி ரொம்ப கிராம பகுதி. இந்த கிராம பகுதியில் பஸ் வசதிகள் அதிகம் கிடையாது. பஸ்ஸில் அதிகமாக வருதுங்களாம்மா?
பஸ் இல்லைங்க, ஒரே
அந்த டைம் ஒரே பஸ். இந்த ரொம்ப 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 கிராம பகுதியான பகுதியில் உள்ள இந்த அம்மாவை சந்தித்து ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி இந்த அம்மா ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து வருகிறார். அம்மா, உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
சம்பூர்ணம்.
சம்பூர்ணங்களா? அவருங்க ஐயா பேர்?
ஐயா பேர் வேதமுத்துங்க.
வேதமுத்துங்களா? ஐயா இருக்காருங்களா?
இல்லைங்க.
இல்லைங்களா?
அவர் இறந்து 40, 42 வருஷம் ஆயிடுச்சு.
40 வருஷங்களா? அப்படின்னா இப்போ உங்களுக்கு வயசு எவ்வளோங்க?
வயசு 69.
69, 70 ஆச்சுங்க உங்களுக்கு வயசு. ஓகேங்களா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எத்தனை வயசில் உங்களுக்குலாம் மேரேஜ் எல்லாம் கல்யாணம் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க?
14 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
14 வயசுல?
அப்பவெல்லாம் ஆடு மேய்ச்சாதான் கஞ்சிங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஆடு மேய்க்க மேய்க்க கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவர் அப்படின்னா அவருக்கு எத்தனை வயசு உங்களுக்கு? 14னா?
அவருக்கு 30 வயசு இருக்குங்க.
இன்னும் 30 வயசுங்களா?
30 வயசு இருக்கு.
அவருக்கு நீங்கள் உங்களுக்கு 14 வயசு, அவருக்கு 30 வயசு.
ஆமாங்க.
அவர் என்ன அதுங்க எதனால அவர் இறந்தார்?
அவரு வந்துங்க வயிற்று வலின்னு எங்களுக்கு தெரியலீங்க.
ஆ, சரிங்கம்மா.
அப்புறம் வயிற்று வலின்னு தெரியாம என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஆ, சரிங்கம்மா.
அப்புறம் நான் அவர் குடிச்சு போட்டு வயிற்று வலிக்கு குடிச்சாதான் வயிற்று வலி குறையும்.
ஆ ஆ.
அப்புறம் அந்த இடையில நான் பேசுனா அவர் என்னை அடிப்பாரு. நான் அவர்கிட்ட இருந்து வாழவே இல்லை.
ஓ, அந்த மாதிரி.
நான் வந்துட்டு அவர் இறந்துட்டாரு.
அவர் இறந்துட்டாருங்களா?
ஆமாங்க.
இப்படி என்ன 14 வயசுலேயே நீங்கள் பல கொடுமைகள், பாடுகள், கஷ்டங்கள்லாம் பட்டு நீங்கள் வந்து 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 இருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு கடினமான சூழ்நிலை, பாடுகள், ரொம்ப மனதளவிலும் உடலளவிலும் ரொம்ப நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி உங்களுக்கு நான் சொல்லி வருகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்களாங்கம்மா?
ஆமாங்க.
ஏற்றுக்கொண்டீங்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சமீபத்தில் நடந்த ஏதாச்சும் அற்புதங்கள், அடையாளங்கள் ஏதாச்சும் இருக்குதுங்களா?
போன வருஷம் கார்த்திகை மாசம் இத்தத்தை அக்கி கொப்பளம் வந்துருச்சுங்க.
ஏன் உடம்புல? சரி சரிங்க.
இந்த அக்கி இறங்குனா சத்யராஜ் டாக்டர் தாராபுரத்துல, இந்த அக்கி இறங்குனா உன்னை காப்பாத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரிங்கம்மா. ஆ, சரிங்க.
அப்புறம் நான் எப்படி விட்டாலும் சரி, ஆண்டவர் தான் என்னை கைவிட மாட்டாரு.
ஆ, சரிங்க. ஆண்டவர் யாருங்க?
ஆமாங்க.
ஆண்டவர் யாருங்க?
நம்ம ஏசப்பா.
ஏசப்பா. ஆ, சரிங்கம்மா.
அவர் தான் கைவிட மாட்டாரு அப்படின்னு சொல்லி நான் மனசு கலங்கல, பயம் செத்துப்பாம்னு பயம் இல்ல. அவரு சொல்றாங்க டாக்டர், இந்த அக்கி இறங்கிரு நரம்பக்கி, நரம்பு அம்மா மாதிரி அக்கி, இது நரம்பு நரம்பு கிறங்கிட்டு உன்னை காப்பாத்த அப்படின்னு சொன்னாங்க.
காப்பாத்த முடியாது
அப்புறம் அந்த பக்கத்து பெட்டில உள்ளவங்க அம்மனாஸ்திரி வாங்க காப்பாத்திரலாம் அப்படின்னு சொன்னாங்க. இங்க 6 நாள் இருந்தா பெரியாஸ்திரியில.
சரி.
6 நாள் இருந்துட்டு அம்மனாஸ்திரி போய் அது ஏதோ இறந்தும் பறந்து எனக்கு ஒரு 4000 ரூபா செலவு பண்ணிங்க. அம்மன் ஆஸ்பத்திரி போய் மாத்திரை வாங்கி திங்க கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்லைங்க.
சரிங்க.
ஏதாவது சேரா சாப்பிட்டா இன்னும் வலிக்கும்.
இன்னும் வலிக்கும்.
ஆமாங்க, இன்னும் பாருங்க தழும்பு காய் தூச்சோடு இருக்கு.
சரி சரி சரிங்க.
அப்புறம் அது முடிஞ்சதையும் பார்க்க சளி இரும்புலாம் அதிகமா இருந்துச்சுங்க.
சரிங்க.
இங்க ஒரு கவர்மெண்ட்காரரு போட்டோ எடுக்க வந்தாங்க, அரசாங்கத்து வண்டி.
சரிங்க.
உன்னை போட்டோ எடுக்கணும்னு சொன்னாங்க. நான் போய் போட்டோ நெஞ்சு போட்டோ எடுத்தேன்.
சரிங்க.
அப்புறம் எடுத்துக்கிட்டு போயிங்க ஒரு 10 நாள்ல அவங்க போன் பண்ணாங்க.
சரிங்க.
உனக்கு இந்த டிபி வந்துருச்சுன்னு சொன்னாங்க.
டிபி இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
இந்த பாருங்க அந்த அட்டை கூட எடுத்துக்காட்டுறேன்.
சரி சரி, நீங்க சொல்லுங்க.
அப்புறம் டிபி வந்துருச்சுமா, நீ 6 மாசம் மருந்து மாத்திரை சாப்பிட்டா தான் ஆகு, இல்லைன்னா அதுலயும் உன்னை கடை சேர்த்திருன்னு சொன்னாங்க.
சரி.
அந்த மாத்திரையும் அந்த பாடுலயே தின்னு முடிச்ச.
சரி.
இன்னைக்கு தின்னு முடிச்சு 2 மாசம் ஆகுதுங்க. இப்ப சோறு நல்லா சாப்பிடுறா, சளி கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஏசப்பா என்னை கைவிடல.
அந்த நேரத்துல ஏசப்பா உங்களுக்கு அந்த நேரத்துல நீங்க இயேசுவை நோக்கி கூப்பிட்டீங்களா?
ஆமாங்க, கைவிடல. ஆண்டவர் என்னை கைவிடல.
சரிங்க.
எந்த வேளையிலும் கைவிடல.
சரிங்கம்மா.
அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை என்றும் கைவிடுவதும் இல்லை.
ஓகேங்கம்மா.
எனக்கு நிறைய பேர்த்துக்கு வேலைக்காக ஜெபம் பண்ண அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வேலை வந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா.
குழந்தை இல்லாததுக்கு ஜெபம் பண்ணி நிறைய பேர்த்துக்கு குழந்தை கிடைச்சது.
நீங்க ஜெபம் பண்ணி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார்.
ஆமா.
சரிங்களா? அதனால இதுக்கு என்ன தெரியுங்களா மெயினா அது முக்கியமா இது என்ன நம்ம சொல்லணும்னா, நீங்க இந்த பாடுகள் மத்தியில ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ உறுதியா பற்றி கொண்டீங்க நீங்க.
ஆமாங்க.
ஓகேங்களா?
உனக்கு குழந்தை இப்ப இந்த மாசத்துல இருந்து கிடைக்கும். நான் ஜெபம் பண்ணா கிடைச்சிருச்சு.
ஓகே, ஆண்டவர் ஓகேங்களா?
நிறைய பேர்த்துக்கு கிடைச்சிருச்சு. நீங்க படிங்க, உங்களுக்கு வேலை வந்துரு. நீ ஜெபம் பண்ணு, நான் ஜெபம் பண்றேன், நீங்க படிங்க. மணியாடுற வேலை கிடைச்சிருச்சு. எனக்கு ஜெபம் பண்ண போறீங்க, அவங்களுக்கு மட்டும் ஜெபம் பண்ணிட்டு நீங்களும் படிங்க, உங்களுக்கு வேலை வந்துரு. அவங்களுக்கு மெட்ராஸ்ல வேலை வந்துருச்சு.
பரவாயில்ல, உங்க மூலியமா நீங்க ஜெபித்து அநேகருக்கு வந்து ஒரு ஆசீர்வாதம் சரி.
இல்லாம இருந்தாங்க. இந்த மாசத்துல கற்பவங்களுக்கு. ஆமாங்க ஆமா, ஜெபம் பண்ணி
அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணீங்க. இப்போ மிகப்பெரிய சாட்சி. இந்த மாதிரி பாருங்க, அவங்க இருக்கிற சூழ்நிலைகள் பாருங்க. இந்த அடுப்பு இங்க இதெல்லாம் நீங்க சமையல் பண்ணிக்குவீங்களா?
சமையல் பண்ணி கஞ்சி இல்ல காய்ச்சணும்.
ஓகே. ஓகேங்களா? கிறிஸ்து கிறிஸ்து உங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு ஆகாரத்தை கொடுப்பார். சரிங்களா? அதனால இங்க பாருங்க, எப்பேற்பட்ட இந்த மாதிரி சூழ்நிலையில எப்படி இருக்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிற வாழ்கிற மக்கள் ஓகேங்களா? மழை வஞ்சா கூட நனையுங்க. பார்த்தீங்களா சூழ்நிலைகள். நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா. இயேசு கிறிஸ்து நீங்கள் நம்புறீங்க. இயேசு கிறிஸ்து உங்களை கைவிடாமல், நீங்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்தும் கூட நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஒரு மறுதலிக்காமல், இயேசுதே என் வாழ்க்கை, இயேசுதே என்னுடைய துணை என்று நீங்கள் அவரை மட்டுமே சார்ந்து வாழ்ந்து உங்கள் மூலிமா அநேகருக்கு ஒரு அற்புதங்கள் அடையாளங்களும் உங்கள் மூலிமா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கிருபை செய்திருக்கிறார். நிச்சயமாக உங்களை கைவிடாமல் இம்மட்டுமா உங்களை காத்து வருகிற தேவன் இனிமேல் உங்களை காப்பார். சரிங்களா? நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. ஓகேங்களா? அப்போ நீங்கள் அழுகாதீங்கம்மா. ஓகேங்களா? உங்களுடைய கண்ணீர்களுக்கு நிச்சயம் பதில் உண்டு. ஓகேங்களா? நீங்கள் வந்து கலங்காதீங்க. நீங்கள் எல்லா சூழ்நிலையிலும் ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க. அப்படி நீங்கள் நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு பதில் கொடுக்கிற தேவனாக இருப்பார். சரிங்களா? மனதளவிலும் சோர்வடையாதீங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு ஏழை எளிய மக்களுக்கு நம்ம இந்த உதவிகள் செய்து ஆண்டவருடைய வார்த்தைகளை பற்றி அதிகமாக கூறி அவர்களை பலப்படுத்தி இவர்கள் மூலியமாக அநேகர் ஒரு அற்புதங்கள் அடையாளங்களையும் பெற்றுக்கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து இந்த அம்மாவுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். நன்றி, நன்றி. அம்மா, இயேசு கிறிஸ்து உங்களை கைவிடாமல் காப்பார். சரிங்களா? ஓகேங்களா? இயேசு கிறிஸ்துக்கு ஏதோ ஒரு பாட்டு பாடுறீங்களா?
பாடணும்.
ஒரு பாட்டுங்க, அப்படியே இருந்து பாடுங்க.
உங்க கிருபை இல்லாம நானு வாழ முடியாது. உங்க கிருபை இல்லாம எனக்கு வாழ தெரியாது. துருவமும் நீரே, கோட்டையும் நீரே. உங்க கிருபை இல்லாம நானு வாழ தெரியாது, வாழ முடியாது. உங்க கிருபதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்னை நடத்துகின்றது. கோட்டையும் நீரே, துருவம் நீரே. உங்க கிருபை இல்லாம எனக்கு வாழ தெரியாது. உங்க கிருபை இல்லாம நானு வாழ முடியாது. கோட்டையும் நீரே, துருவமும் நீரே. கோட்டையும் நீரே, துருவமும் நீரே. ஏசப்பா நன்றி ஏசப்பா.
கண்டிப்பா. ரொம்ப அருமையான பாடலுங்கம்மா. அவருடைய கிருபையில தான் நீங்கள் வாழ்கிறீங்க. நம்ம எல்லாரும் வாழ்கிறோம். சரிங்களா? கலங்காதீங்க. உங்கள் கண்ணீருக்கு நிச்சயம் இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதம் செய்வார். சரிங்களாங்கம்மா? சோர்ந்து போகாதீங்க. சரிங்கம்மா. சரி, வரட்டுங்களாங்கம்மா?
சரி.
ஓகே, நன்றி, நன்றிங்கம்மா. வேணாம் வேணாம், உங்களுடைய அன்பு இருந்தாலே போதும். சரி, இந்த சூழ்நிலையில் கூட நீங்கள் ஒரு டீக்கை நீங்கள் சொல்கிறேன் குடிக்கணும்னு சொல்கிறீங்க. அதை வேணாம் வேணாம், நீங்கள் இருங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நன்மைகளை செய்வார். சரிங்களா? சரிங்கம்மா.